சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒரு குழு போட்டீங்க. அந்த குழு இதுவரை எத்தனை இடத்துக்கு களத்துக்கு போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க? வாயை திறந்தாவது பேசியிருக்காங்களா? கூட்டணியில நான் ஓப்பனாவே கேட்கிறேன், கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகா சமூக நீதி கண்காணிப்பு குழுவை ஏன் செயல்படாம இருக்கீங்கன்னு கண்டிச்சிருக்கீங்களா? களத்துக்கு ஏன் போகலன்னு கேட்டிருக்கீங்களா? ஆனா என்ன பண்றீங்க? என்ன போன்றவங்களை களத்துக்கு போனியான்னு கேக்குறீங்க. நீங்க ஏன் சமூக நீதி குழுவை வந்து நீங்க கேட்கல? ஐயா சுப சுபவி அவர்கள் ஏன் வந்து பிரச்சனை நடந்த இடத்துக்கு ஏன் வரலன்னு உங்களால ஏன் கேட்க முடியல? தந்தை பெரியாருக்கு பின்னாடி எத்தனையோ பெரியாரிய அமைப்புகள் ஜாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்தீங்க தான், மறுக்கல. நீங்க ஆட்சி ஆட்சி செய்யறவங்களுக்கு ஊதுகுழலா தானே இருக்கிறீங்க. நீங்க தேர்தல் புறக்கணிப்பு இயக்கம் தானே. தேர்தல் புறக்கணிப்பு இயக்கம்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்களோட ஒட்டு உறவாடுறீங்க. இங்க இருக்கிற தலித் இளைஞர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டான், அதனால நாம கண்டிக்காம இருந்தா நல்லா இருக்காதுன்னு ஒரு கண்டிப்பை போட்டு வைப்போம்னு ஐயா வீரமணி அவர்கள் ஒரு கண்டிப்பா போட்டு இருக்கிறாரு. இதை போட்டதுக்கு கூட யார் வந்து பஞ்சாயத்து பண்றது? தலித் இளைஞர்கள் வந்து பஞ்சாயத்து ஏன் அவரை கேக்குறீங்கன்னு. பெரியாரிய இயக்கங்கள் இப்போ என்ன வேலை செய்யுது? திரும்பவும் திமுக ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைக்கணும் அப்படின்னு பேசுறீங்க. அதுக்கு உங்களுக்கு பிஜேபி தான் ஆயம் ஆயுதம். எனக்கும் பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்ல, நான் உடன்படுறேன். உங்க பிஜேபி எதிர்ப்புல காட்டுற அக்கறையை ஏன் தீண்டாமை ஒழிப்புல காட்ட மாட்டீங்க? சாதி ஒழிப்புல காட்ட மாட்டீங்க? எது உங்களை தடுக்குது? நீங்க உங்க வேலையை சரியா செய்யல தானே. தந்தை பெரியாருடைய ம மறைவுக்கு பிறகு பெரியாரிய இயக்கங்கள் ஜாதி ஒழிப்புக்கு என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே செய்யல. பெரியார் விட்டுட்டு போன சொத்துக்களை பாதுகாக்கிற வேலையும் அத அந்த சொத்துக்களை ஒண்ணுக்கு பத்தா ஒண்ணுக்கு பத்தா பெருக்கிற வேலையில தான் உங்க கவனம் இருக்கு. அந்த சொத்துக்களை பாதுகாக்கிற வேலையும் அந்த சொத்துக்களை ஒண்ணுக்கு பத்தா பெருக்கிறதுலதான் உங்களுடைய கவனம் இருக்கு. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? தீக்காவிலே வாரிசியா வாரிசு அரசியல் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கீங்க. சாதி வெறியர்களை கேள்வி கேட்கிற தகுதியை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு வரீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா?